காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் நாம என்னெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். சரியான உணவை எடுத்துக்கிட்டா அன்றைய நாள் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் செரிமானம் சீராகவும் இருக்கும். பொதுவா காலை எழுந்தவுடன் காஃபி, டீ குடிக்கிறதை விட உடலுக்கு புத்துணர்ச்சி தர அமிலத்தன்மையை அதிகப்படுத்தாத உணவுகளை சாப்பிடுறது தான் ரொம்ப நல்லது. உடனே சாப்பிட வேண்டிய சில சிறந்த ஆரோக்கியமான உணவுகள். ஒன்று, இளம் சூடான தண்ணீர். காலையில எழுந்ததும் ஒரு கிளாஸ் அல்லது இரண்டு கிளாஸ் வெதுவெதுப்பான இளம் சூடான தண்ணீர் குடிக்கிறது மிக மிக அவசியம். இது செரிமான மண்டலத்தை தூண்டி உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற உதவும். மேலும் உடல் எடை குறைக்கவும் மலச்சிக்கலை தடுக்கவும் இது துணை புரியும். இந்த வெதுவெதுப்பான தண்ணீர்ல நம்ம விருப்பப்பட்டா இது கூட எலுமிச்சை சாறு அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்தும் சாப்பிடலாம். ஆனா சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தேனை தவிர்க்கணும். இரண்டு, ஊற வைத்த அல்லது முளைக்கட்டிய தானியங்கள். ஊற வைத்த பாதாம். இத முதல் நாள் இரவே ஐந்து அல்லது எட்டு பாதாம் பருப்புகளை தண்ணீர்ல ஊற வச்சு காலையில அதோட தோலை நீக்கிட்டு சாப்பிடலாம். இது நல்ல கொழுப்பு மற்றும் வைட்டமின் இ சத்து நிறைந்தது. இது நாள் முழுவதும் வயிறு நிரம்பிய உணர்வை தந்து தசைகள் வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும். முளைக்கட்டிய பயிர்கள். பாசிப்பயிறு அல்லது கொண்டைக்கடலையை முளைக்கட்டி காலையில சாப்பிடலாம். இதுல நார்ச்சத்து, புரதம், வைட்டமின்கள் அதிகமா இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். மூன்றாவது, பழங்கள். பழங்கள்ல பப்பாளி பழம் மிக மிக சிறந்தது. இத வெறும் வயிற்றுல சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. இதுல இருக்கக்கூடிய நார் சத்து செரிமானத்தை சீராக்கி குடல் இயக்கத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் வராம தடுக்கும். மேலும் உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்கவும் உதவும். தர்பூசணி. இதுல தொண்ணூறு சதவீதம் நீர் சத்து இருக்கிறதால கோடை காலத்துல நீர் வறட்சி வராம உடலை நீரேற்றத்துடன் வைத்திருக்க உதவும். நான்கு, பிற ஆரோக்கியமான உணவுகள். சியா விதைகள். சியா விதைகளை இரவுல ஊற வச்சு காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். நீண்ட நேரம் பசி எடுக்காம இருக்கவும் உதவும். வெந்தய தண்ணீர். வெந்தயத்தை இரவுல ஊற வச்சு அந்த தண்ணீரை மட்டும் காலையில குடிக்கலாம். ரத்த சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்க இது மிகவும் நல்லது. உடலுக்கு குளிர்ச்சியையும் தரும். காலையில தவிர்க்க வேண்டிய உணவுகள். Coffee, tea. வெறும் வயிற்றுல காஃபி அல்லது டீ குடிக்கிறத தவிர்க்கணும். இது வயிற்றுல அமிலத்தன்மையை அதிகரிக்கலாம். அதிக காரம், எண்ணெய் உள்ள உணவுகள். காலையில உடனே வறுத்த உணவுகள், அதிக காரமான உணவுகளை சாப்பிட வேண்டாம். புளிப்பு பழச்சாறுகள். ஆரஞ்சு போன்ற அதிக அமிலத்தன்மை கொண்ட சிட்ரஸ் பழங்களின் சாறுகளை வெறும் வயிற்றுல எடுக்கிறத தவிர்க்கணும். இந்த ஆரோக்கியமான பழக்கங்களை தினமும் கடைபிடிச்சு ஒரு மணி நேரம் கழித்து உங்க வழக்கமான காலை உணவை சாப்பிடலாம்.